டெல்லியில் என்ன நடந்திருக்கும் என்பது குறித்து மூத்த பத்திரிகையாளர் துக்ளக் நாராயணன் தெரிவித்த தகவல் பல விஷயங்களை அறிய உதவுகிறது. அவை பின்வருமாறு. amitshah வும் Edapadi பழனிசாமியும் சந்தித்து பேசியதாக செய்தி வந்ததே தவிர என்ன பேசினார்கள் என்று அறிவிக்கப்படவில்லை. மாநில உரிமைகள் பற்றி பேசியதாக Edapadi கூறுவதை நம்ப முடியாது. கூட்டணி பற்றிதான் பேசியிருப்பார்கள். முடிவு எடுக்கப்பட்டிருந்தால் அறிவித்திருப்பார்கள். அப்படி இல்லை என்று தெரிகிறது. Edapadi யை டெல்லிக்கு வரவழைத்து கூட்டணிக்கு amitshah வற்புறுத்தினார், மிரட்டினார் என்பதெல்லாம் கழுகுபாணி கற்பனை. உண்மையில் பாஜக கூட்டணி தேவை என்றும் தேவையில்லை என்றும் இரு அணிகளாக பிரிந்து நிற்கிறது அதிமுக. அதன் தலைவர்கள் சிலர் நீண்ட காலமாக Edapadi யை பாஜக கூட்டணிக்கு வற்புறுத்தி வருகின்றனர். அதை அலட்சியப்படுத்தினால் அதன் காரணமாக கட்சி பிளவுபட்டு விடுமோ என்ற அச்சமும் Edapadi க்கு இருக்கிறது. அதனால் அவர்களை சமாதானப்படுத்த சரி தேதி வாங்குங்கள் என்று சொல்லியிருப்பார். அந்த வகையில்தான் சந்திப்பு நடந்திருக்கலாம். திமுகவை வீழ்த்த அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால்தான் முடியும் என்று amitshah நினைக்கிறார். Edapadi க்கு அதில் விருப்பம் இல்லை. கூட்டணி அவசியம் என்று அதிமுகவில் பலர் விரும்பினாலும் Annamalai க்கு விருப்பம் இல்லை. இரு கட்சியிலும் தலைமை மாறினால்தான் இணக்கமான கூட்டணி ஏற்படும். அதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த நிலையில் சந்திப்பு நடந்திருப்பதால் கூட்டணி உருவானாலும் விரும்பத்தகாத பல விளைவுகளை எதிர்கொள்வது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். இன்று திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை ஈர்க்கும் பெரிய சக்தியாக இருப்பவர் Annamalai என்பதை பாஜக மேலிடம் நன்கு உணர்ந்திருக்கிறது. Edapadi க்காக Annamalai யை ஒதுக்கிவிட்டு தேர்தலை சந்திக்க பாஜக தயாராக இல்லை. அதனால் கூட்டணியில் Annamalai க்கு முக்கியத்துவம் தருவது பற்றி amitshah பேசியிருக்கலாம். Edapadi யோ பாஜக கூட்டணியால் சிறுபான்மையின ஓட்டுகள் போய்விடும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதிமுக மிக பெரிய கட்சி. ஏற்கனவே முதல்வராக இருந்திருக்கிறேன். Annamalai யை வளர விடுவது தனக்கும் அதிமுகவுக்கும் நல்லது அல்ல என்றும் அவர் நினைக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி ஏற்பட்டால் இலவச இணைப்பாக Sasikala அன்கோ நுழைந்துவிடும். அதன் பின் ஒற்றை தலைமையாவது இரட்டை தலைமையாவது என்ற நியாயமான அச்சமும் அவருக்கு உள்ளது. திமுக அதிமுக என்று மாறி மாறித்தானே ஆட்சிக்கு வர வேண்டும். அடுத்த சான்ஸ் நமக்குத்தானே கிடைக்க வேண்டும் என்பது அவர் கணக்கு. அதிமுக முன்பு போல் வலுவுடன் இல்லை. திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஈர்ப்பதில் இன்று பாஜக அதிமுகவை மிஞ்சி இருக்கிறது என்பதை அவர் உணரவில்லை. அதுதான் சிக்கல். இதனால் பேச்சில் சுமூக முடிவு ஏற்பட்டிருக்காது. சரி, யோசித்துச் சொல்கிறேன் என்று கூறி திரும்பி வந்திருப்பார். பாஜக கூட்டணி வேண்டும் என்று Edapadi நினைத்திருந்தால் சட்டசபையில் வகுப்பு சட்ட திருத்தத்திற்கு எதிரான திமுக அரசின் தீர்மானத்தை ஆதரித்திருக்க மாட்டார். குறைந்தபட்சம் அதிமுக வெளிநடப்பாவது செய்திருக்கும். அதே சமயம் கூட்டணி இல்லவே இல்லை என்று முன்பு போல் அவர் சொல்லவும் இல்லை. தேர்தல் நேரத்தில் அப்போதைய சூழலை பொறுத்து முடிவெடுப்போம் என்றுதான் கூறுகிறார். இது வேலுமணி போன்ற பாஜக ஆதரவு தலைவர்களை நிறுத்தி வைத்துக் கொள்ள செய்யப்படும் முயற்சி.
2026இல் தமிழகத்தில் NDA ஆட்சிதான் என்ற amitshahவின் ட்வீட்டுக்கு பாஜக பங்கு பெறும் ஆட்சி என்றுதான் அர்த்தம். அதிமுக ஆட்சி என்பதை அவர் ஏற்கவில்லை. பாஜக சரியான பாதையில்தான் போகிறது என அவர் கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.